இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ போடுறப்ப சொன்னோம், கண்டிப்பாக வந்து ஒன்றுலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளே நம்ம டேரெக்டாக வந்து நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி மாதம் தட்டி தூக்கியிருக்கோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டேரெக்டாக ஹிட் ஆகிருக்கு. ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? அதை பற்றி பார்க்கலாம். இப்போ நான் கொடுக்குற பாருங்க, சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம அஞ்சு ரெண்டு ஒன்பது இது கொடுத்துருந்தோம். ஸோ ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்திருக்கு. சிங்கிள் போர்டு நாங்கள் அவங்க கொடுத்துருக்கோம். சரிங்களா? வீடியோ செக் பண்ணிங்கன்னா தெரியும். நம்ம ஈவினிங் நம்ம காலையில் போட்ட வீடியோ செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எம்சி கெஸ்ஸிங்கில் இன்றைக்கி மிஷின் நம்பர் கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்துச்சுங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் மிஷின் நம்பர் இன்றைக்கி ரொம்ப லேட்டாக வந்தது. சரிங்களா? அதனால் வந்து நான் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டுக்கு நம்ம போட்டிருந்தேன். டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செக் பண்ணிக்கோங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டேரெக்டாகவே நான் கொடுத்துருந்தேன். சரிங்களா? டேரெக்டாகவே ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டுமே நான் மேலே பாக்ஸில் கொடுத்துருந்தேன் நான். ஸோ அந்த பேர் வருதுன்றதுனால தான் எடுத்து நான் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்ற மாதிரி நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ தொள்ளாயிரத்தி ரெண்டும் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. நம்ம ஏபிசி வந்து டேரெக்டாகவே பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? பாக்ஸில் அந்த மாதிரிலாம் கிடையாது, டேரெக்டாகவே ஹிட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் ஒன்பது ரெண்டும் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட் நம்பராகவே கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், அதை ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு நம்ம எம்சி கெஸ்ஸிங்கில் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்ருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி விட்ருக்கேன். ஏபிசி வந்து நம்ம டேரெக்டாகவே வின் பண்ணியிருக்கோம். ஃபுல் வின்னிங் டேரெக்டாக ஹிட் ஆகிருக்கு. சரிங்களா? மேலே ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு நம்ம பாக்ஸில் கொடுத்துருக்கோம். கீழே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம், தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். கீழேயும் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியில் முதல் நம்பர்லேயே நம்ம வந்து நல்லா மாதம் தட்டி தூக்குற மாதிரி ஒன்பது ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங் எனக்கு சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோன்றதை தெளிவாக கேளுங்க. அப்போ தான் நம்ம வந்து யூடியூப் சேனல் நம்ம என்ன கொடுக்குறோன்றதை நீங்கள் மைண்டில் வாங்கிட்டீங்கன்னா தான் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து போட முடியும். ஏன்னா நம்ம அஞ்சு ரெண்டை பற்றி நம்ம நிறைய வீடியோவில் அங்கே பேசியிருக்கோம். சரிங்களா? வீடியோவில் வந்து நம்ம guessing வீடியோவில் வந்து அஞ்சு ரெண்டை பற்றி பேசியிருக்கோம். சிங்கிள் போர்ட்லேயும் அஞ்சு ரெண்டு அஞ்சு ஒன்பது ரெண்டு இதை தான் கொடுத்துருப்போம் நம்ம மேலே. ஸோ அதை இங்கே வந்ததுனால நம்ம எடுத்து நம்ம டேரெக்டாக போட்டோம். இன்றைக்கி மிஷின் நம்பர் கொஞ்சம் டிலே அப்படின்றதுனால கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சுங்க. சரிங்களா? இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம ரெண்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு வின்னிங் கொடுப்போம். மந்த்லி பார்த்தீங்கன்னா போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வின்னிங் கொடுத்துருக்கோம் நம்ம, சரிங்களா? டியர் இதெல்லாம் சேர்த்து டியரில் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு த்ரீ டி கொடுத்துருக்கோம். கேஎல்ல பார்த்தீங்கன்னா மூணு த்ரீ டி கொடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போ இந்த மாதம் இப்போ தான் ஆரம்பித்து ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாளாக த்ரீ டி மிஸ் ஆகிட்டு இருக்குன்னு நேற்று நேற்று என் வீடியோவில் தான் சொன்னேன், சரிங்களா? ஐநூற்றி எண்பத்தஞ்சுக்கு ஐநூற்றி அஞ்சு கொடுத்தோன்னு சொன்னோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது கொடுத்தோன்னு சொன்னோம். கண்டிப்பாக ஒன் ஆர் டூ டேஸில் வின்னிங் வரும்னு சொன்னால் சொல்லி வச்ச மாதிரி தட்டி தூக்கியிருக்கோம். இன்றைக்கி ஏபிசி வந்து டேரெக்டாக ஹிட் ஆயிருக்கு, ஃபுல் வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்லிக்கிறேன், பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சு ஒன்பது ரெண்டு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏபிசி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் ஒன்பது ரெண்டு கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்லிக்கிறது, கொஞ்சம் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், உங்களுக்கே தெரியும். அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.